Hello fam, இப்போ இன்டர்நெட் ஃபுல்லாக ரொம்ப பரவலாக போய்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரெண்டிங் டாபிக் தான் நாலு வருஷ டிகிரியை விட்டுட்டு இந்த நாலு மாத டிப்ளமாவை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு நிறைய பேர் வந்துட்டு நாங்கள் செஞ்ச டிகிரி எல்லாம் பிழையா, அந்த டிகிரிக்கு காசு கொடுத்த காசை வந்துட்டு வாங்க போகிற மாதிரி எல்லாம் மீம்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இதில் உண்மை என்னன்னு சொன்னால், சில வருடங்களுக்கு முன் நானே வந்துட்டு சொல்லியிருந்தேன், ஸ்கில்ஸ் உங்கள் பேப்பர் குவாலிஃபிகேஷனை விட ஸ்கில்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட், ஸ்கில்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஸ்கில்ஸோட டிகிரி, டிகிரியோட ஸ்கில்ஸ், இது ரெண்டுமே இருந்தா தான் இப்ப இருக்கிற காலத்துல நீங்க வின் பண்ண முடியும். இப்ப காம்படிஷன் வந்துட்டு டூ ஹை. நீங்க எந்த ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் சரி, போட்டி என்றது வந்து ரொம்பவே அதிகம். அதனால ஒரு கம்பெனி உங்களை கன்சிடர் பண்ண வேணுமாக இருந்தால் கட்டாயம் டிகிரி ஒன்று இருக்க வேணும்.
அகடமிக்கல் குவாலிஃபிகேஷன் படி certificate level, diploma level, higher national diploma level, degree level, இப்படி ஒவ்வொரு லெவல்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், சர்டிபிகேட் லெவல்ல சொல்லித்தர விஷயங்களை விட டிப்ளமா லெவல்ல கொஞ்சம் டீப்பா சொல்லி தருவாங்க. டிப்ளமாவில் சொல்லித்தர விஷயங்களை விட ஹையர் நேஷனல் டிப்ளமாவில் டீப்பா சொல்லி தருவாங்க. அகடமிக்கல்ல சொல்லித்தர விஷயங்கள் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியல்ல ப்ராக்டிக்கலா இருக்கணும் இல்லை. ஆனா அகடமிக்கல்ல வந்துட்டு ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு தருவாங்க, அதுல ஒரு நாலேஜ் ஒன்று தருவாங்க. அதை வச்சு நம்ம ப்ராக்டிக்கல் வேர்ல்டுல நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்காக வேண்டிதான் நம்மளுடைய ஸ்கில்ஸை வந்துட்டு க்ரோ பண்றோம். டிப்ளமால இவ்வளவு சொல்லி தராங்கன்னு சொன்னா டிகிரில இவ்வளவு சொல்லி தருவாங்க. ஸோ இது ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லாருக்கும் தெரியும், இதுதான், இதை விட இதுதான் பெஸ்டா இருக்கும்னு சொல்லி. அடுத்த விஷயத்துக்கு வரும். இப்ப தனியா எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்துட்டு அந்த இண்டஸ்ட்ரியில வேலைகளை ஈஸி படுத்துறதுக்கு, ப்ராசஸை வந்துட்டு ஆட்டோமேட் பண்றதுக்கு, இப்படி நிறைய தேவைகளுக்காக வேண்டி சாஃப்ட்வேர்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. பிஸி இருக்குது, குயிக் புக் இருக்குது, இப்படி நிறைய கம்பெனி கிரியேட் பண்ண நிறைய வகையான சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஓகே, இப்ப விஷயத்துக்கு வருவோம். ஒரு ஆள் வந்துட்டு, ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு ஆள் வந்துட்டு குயிக் புக் என்ற சாஃப்ட்வேரை டிரெக்டா போயிட்டு அந்த எந்த ஒரு ஃபைனான்சியல் அக்கௌண்டிங் பேக்ரவுண்டும் இல்லாத, financial knowledge, accounting knowledge background இல்லாத ஒரு நபர் டிரெக்டா போயிட்டு குயிக் புக்கை லேர்ன் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருக்கு குயிக் புக்கை எப்படி ஆப்ரேட் பண்றது என்ற அறிவு இருக்குமே தவிர அந்த ஃபைனான்சியல் அண்ட் அக்கௌண்டிங் சம்பந்தப்பட்ட எந்த எந்த ஒரு நாலேஜும் இருக்காது. இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அக்கௌண்ட்ஸ் செஞ்சு கொடுக்குறவங்கட அந்த டேட்டாவை அப்படியே அந்த குயிக் புக்ல என்டர் பண்ணுவாங்க. இதுதான், இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிய போற விஷயம் அந்த குயிக் புக்கை மட்டும் படிச்சாங்கன்னு சொன்னா. இவங்களுக்கு பெயர் வந்து என்னன்னு சொன்னா data enter, data entry job தான் அது. அதுக்கும் அவங்களுக்கும் அக்கௌண்டிங்க்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இப்போ உங்களுக்கு விளங்கிட்டு தானே, அகாடமிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ், ஸ்கில்ஸ் அண்ட் சாஃப்ட்வேரை ஆப்ரேட் பண்றதுக்காக வேண்டி நம்ம படிக்கிற படிப்பு. ஓகே, இப்ப கம்பெனி ஒன்றோட பாயிண்ட் ஆஃப் வியூவுக்கு வருவோம். இப்போ ஒரு கம்பெனி வந்துட்டு மெயினா அவங்களோட அக்கௌண்ட்ஸ் செய்யறதுக்கு, அந்த அக்கௌண்டிங் செக்டர்ல, அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட்ல அவங்களோட வேலைகளை ஈஸி பண்றதுக்கு குயிக் புக் என்ற ஒரு அக்கௌண்டிங் சாஃப்ட்வேரை யூஸ் பண்றாங்க. இந்த கம்பெனிக்கு வந்துட்டு மூணு சிவி வருதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு சிவி வந்துட்டு அந்த குயிக் புக் என்ற அந்த சாஃப்ட்வேரை ஆப்ரேட் பண்றதை மட்டும் படிச்சுட்டு வர ஒரு சிவி. ரெண்டாவது C V diploma in accounting or something, accounting சம்பந்தப்பட்ட டிப்ளமா ஒன்று படிச்சிருக்காங்க. பிளஸ் அந்த குயிக் புக்கை எப்படி ஆப்ரேட் பண்றன்ற extra skill, this is called skill. Okay, எக்ஸ்ட்ரா ஸ்கில்லையும் படிச்சிருக்காங்க. மூணாவது வந்துட்டு அக்கவுண்டிங் செக்டர்ல ஒரு டிகிரி வச்சிருக்காங்க, பிளஸ் அந்த குயிக் புக் என்ற சாஃப்ட்வேர் ஆப்ரேட் பண்ற ஸ்கில்ஸையும் எக்ஸ்ட்ராவா லேர்ன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப இருக்கிற காலம் ஏஐ வந்துட்டு யார் யார ஜொப் எல்லாத்தையும் எடுக்க போகுதுன்னு சொல்லி பயப்படுற ஒரு காலம். அதோட கம்பெனிஸ் எப்படி நம்மளோட செலவுகளை குறைச்சு கொள்ளலாம், எப்படி ஆஹ் ஆட்கள்ல குறைச்சிக்கிட்டு கூடுதலா வேலை வாங்கலாம், எப்படி குறைவான ஒரு சம்பளத்துல அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பளத்துல அதிகமான வேலைகள் வாங்கலாம் என்று ஸ்ட்ராட்டஜிக்கலா டெக்டிஸோட திங்க் பண்ற ஒரு காலம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு டிகிரி சிவி வருது, அவங்களுக்கு ஃபினான்ஷியல் நாலேஜ் பேக்ரவுண்ட் இருக்கு, பிளஸ் அவங்க யூஸ் பண்ற குயிக் புக் சாஃப்ட்வேரை பத்தின ஆப்ரேட் பண்றதுக்கான நாலேஜும் இருக்குன்னு சொல்லி சொன்னா, தனியா வந்துட்டு குயிக் புக்ல இருக்கிற டேட்டா வந்து என்டர் பண்றதுக்கு மட்டும் ஒரு ஆள் வச்சுட்டு அதுல அக்கௌண்ட்ஸை வந்துட்டு வேறையா செய்யறதுக்கு இன்னொரு ஆளை வச்சுட்டு ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுத்து அந்த கம்பெனி ரெண்டு பேரை ஒரே வேலை செய்யறதுக்கு வச்சுக்கொள்ளுமா? நிச்சயமா வச்சுக்கொள்ளாது. இப்ப குயிக் புக்கை மட்டும் ஆப்ரேட் பண்ற எப்படின்னு படிச்சுட்டு டேட்டா என்ட்ரி வேலைக்கு வர ஒரு ஆள் இருக்கிறாரு, அவருக்கு முப்பதாயிரம் சம்பளம் வந்துட்டு கம்பெனி கொடுக்குது. இன்னொரு இன்னொரு ஆள் இருக்கிறாரு, அவருக்கு குயிக் புக்கை பத்தின நாலேஜ் இல்ல, பட் டிகிரி முடிச்சிருக்கிறாரு, ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்டிங் செக்டர்ல முடிச்சிருக்காரு, அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கம்பெனி கொடுக்குதுன்னு சொல்லி சொன்னா, கம்பெனியோட இன்டெலிஜென்சியான திங்கிங் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா, இப்ப குயிக் புக்கை மட்டும் படிச்சிருக்கிறவருக்கு டிகிரி படிப்பிக்கிறேன்னு சொல்லி சொன்னா நிறைய காலம் வரும், நிறைய செலவாகும். ஆனால் டிகிரி முடிச்சிருக்கிறவருக்கு குயிக் புக்கை பத்தி கம்பெனியே ஆஃபர் பண்ணி கம்பெனியை ஸ்பான்சர் பண்ணி படிப்பிக்கிறதாக இருந்தால் சின்ன அமௌண்ட்ல சின்ன காலத்துக்குள்ள படிப்பிச்சிடலாம். என்ன செய்யும் புத்தி உள்ள கம்பெனி? என்ன செய்யும்? டிகிரி இருக்கிற ஆளுக்கு அந்த குயிக் புக்கை லேர்ன் பண்ண வச்சு தனியா டேட்டா என்ட்ரிக்கு ஒரு ஆளுக்கு முப்பதாயிரம் சம்பளத்துக்கு எடுக்கிறத விட ஐம்பதாயிரம் சம்பளத்துல டிகிரியோட வேலை செய்யறவருக்கு குயிக் புக்கை பத்தின நாலேஜ் ஸ்கில்ல கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் ஏத்தி கொடுத்து அக்கௌண்ட்ஸ் வேலையும் அவர் செஞ்சுட்டு அவர் செய்யற அக்கௌண்ட்ஸ் வேலையை அவரே குயிக் புக்ல என்டர் பண்ற வேலையும் அவர்கிட்ட கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தையும் கொடுத்தா கம்பெனிக்கு எவ்வளவு லாபம்? இருபதாயிரம் லாபம். அண்ட் அந்த கம்பெனி வந்துட்டு அந்த ஃபெசிலிட்டிஸ் ரெண்டு பேருக்கு கொடுக்குற ஃபெசிலிட்டிஸ் ஒரு ஆளுக்குன்னு சொல்லி குறைச்சா அந்த கம்பெனிக்கு எவ்வளவு லாபம்? அப்ப கம்பெனி எதை கன்சிடர் பண்ணும்? கம்பெனி எப்படி யோசிக்கும்? புத்திசாலித்தனமா யோசிங்க. நான் யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ண வரல. என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்ல கேட்டதால இப்படி ஒரு விஷயம் போகுது, இதை படிக்கலாமா, இப்படி ஒரு விஷயம் போகுது, உண்மைக்கு டிகிரி தேவையில்லையான்னு சொல்லி நிறைய விஷயங்களை பத்தி என்கிட்ட கேட்டதால தான் இந்த வீடியோ. தவிர நான் யாரையும் குறை சொல்லலை, குற்றம் சொல்லலை, பர்சனலா வந்துட்டு விமர்சிக்கல. அகடமிக்கல் குவாலிஃபிகேஷன் மட்டும் போதும் அல்லது ஸ்கில்ஸ் மட்டும் போதும் என்று ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேன். ரெண்டுமே வேணும். Diploma போதும், டிகிரி போதும் என்று சொல்ல மாட்டேன். எது அதிகமா இருக்குதோ, எது உங்கள்கிட்ட அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்க கம்படிஷன்ல கன்சிடர் பண்ணப்படுவீங்க. Diploma முடிச்ச ஒருத்தங்களை விட டிகிரி முடிச்சவங்களுக்கு கன்சிடரேஷன் கூடியா இருக்கும். எப்பயுமே அதிகமா இருக்கிறது எது நம்மள்ட்ட கூடுதலா இருக்கோ அப்பதான் நம்மளோட வேல்யூ வந்துட்டு கூடுதலா இருக்கும்.